ஹலோ, ஆ சொல்லு மச்சி. இந்த கிரவுண்டுக்கு வந்துட்டு பஜ்ஜி சாப்பிடலான்னு வந்தேன்டா. ம். பார்ட்டிக்கா? நைட்டே என்னால் வர முடியாது மச்சான். நான் வந்து ஊருக்கு கிளம்புறேன். பாட்டிக்கு உடம்பு சரியில்லை. ஆ சரி, ஓகே மச்சான். சரி, அப்போ நீ மட்டும் என்ன பண்ணுவ? நீ கிளம்பு. சரி மச்சான், ஓகே. ஆ மீட் பண்ணலாம். ஓகே. ஆ பாய்டா.
அம்மா வேற வெங்காயம் வாங்கிட்டு வர சொல்லிச்சா இல்ல தக்காளி வாங்கிட்டு வர சொல்லிச்சானே தெரியலடா, மறந்துட்டேன் நான் வேற. ஐயோ அக்கா அழகா இருக்கிறேன்.
நீ என்னக்கா நான் அழகாதான்க்கா இருக்குதா?
அப்படியா? Thanks. மூஞ்சி ரொம்ப அடி வாங்கி போன மாதிரி இருக்குதுடா.
ஆமாங்கா.
ஆமாங்க.
யார் நீங்கள்? வண்டிக்கு என்ன பண்ணிக்கிறீங்க? கண்ணாடி திருப்பி திருப்பி பார்த்துன்னு. வண்டி எவ்வளோ தெரியுமா?
ஐயா என்ன ஓர சீன் போடுற? நான் உன் கண்ணாடி புட்டு நான் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டேன். ஓர சீனை போட்டோன்னா ஏரியா பிள்ளைங்கிட்ட சொல்லிட்டு சீ விடுவான் மண்டைய. என்ன ஏரியாவுக்கு புதுசா நீ? பாடுற தம்பி, சும்மா ஜோக்கர் காட்டுனுக்குறான் இவன். ஏ
ஏரியா புதுசு போலுக்கா.
ஆ ஆ.
ரெண்டு லட்சம் இந்த வண்டி தெரியுமா?
ஐயோ ரெண்டு லட்சமா? எங்க வீடுலாம் மூணு கோடி.
சும்மா கண்ணாடி திருப்பி திருப்பி பார்த்துக்கின்னு.
அவன் உடச்சிருவான் கண்ணாடிலாம் பாத்துக்க. ரெண்டு லட்சம் வண்டி வச்சு ஜோக்கர் காட்டுற. எங்க வீடுலாம் மூணு கோடி.
ஏக்கா அங்க பாருக்கா, ஓட்ட வண்டிக்கா இது. அங்க பாருங்க, ஓட்டே இருக்குது.
ஆமாண்டா, எங்க பார்த்தாலும் வாட்டையா இருக்குதுடா.
இங்க பாருக்கா.
எங்க வீட்டுக்கு வந்து பாக்குறியா? ரொம்ப சீன போறான் தம்பி இவன்.
அக்கா.
அவனை விட்டனா சொறி அப்படி போய் வாடா போலாம். எங்க பார்த்த வண்டி மாரி இருக்குது. யார் வண்டி இது? உம், ரெண்டு லட்ச ரூபா வண்டி. அவனுக்கு எங்க என்ன வேலை? இங்க என்ன பண்றான் அவன்?
வண்டியை விட்டு எங்க போனான்? ஒரு வேளை திட்டு பையனா இருப்பான் அவன். ம்.
ஹோய், அங்க என்ன பண்ற? யார் அது? ஹேய், என்ன நீ எப்ப பாரு என் வண்டியை சுத்தி சுத்தி வந்து நிக்கிற? வண்டி எப்படி களவாடலான்னு பாக்குறியா? இரு, உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது. போலீஸுக்கு ஃபோன் பண்றேன்.
யோ, என்ன நீ ஓவரா பேசுற? நான் வண்டியை திருடுற அளவுக்குலாம் நான் மோசமானவ கிடையாதுண்ணா. இந்த மாதிரிலாம் பேசுற வேலை வச்சுக்காத.
உன்னெல்லாம் பிடிச்சி போலீஸ் கிட்ட தான் கொடுக்கணும். போலீஸ் கிட்ட கொடுத்தா தான் நீ சரி வரும். ஆமாப்ல, இங்க என்ன மாமா பண்ற? தண்ணி பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன் மாப்ள.
மைனாவை எப்படி மாமா உனக்கு தெரியும்?
மைனாவா?
அக்கா தான் மாமா மைனா.
ம், தெரியாது மாப்பிள்ள எனக்கு.
சரி மாமா, நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு. அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும்.
சரி மச்சான், பார்த்து போ, பார்த்து கூட்டின்னு போ.
ஆ சரி மாமா, போயிட்டு வரோம் மாமா.
ஆ
சரி சரி, மணி ஆகுது, நான் கிளம்புறேன். வீட்டில் வேலை இருக்குது, போயிட்டு வரேன்.
சரி சரி, பார்த்து போ, கிளம்பு. ஓய், இங்க கொஞ்சம் வாயேன்.
ம் சி, மறுபடியும் எதுக்கு இவன் நம்மளை கூப்பிடுறான்? இவனுக்கு வேற வேலையே இல்லையா? சரி, என்னன்னு தான் கேட்போம். என்னையா எப்ப பாரு அவங்ககிட்ட பெரிய தொல்லையா போச்சு.
அடிச்சுன்னா பல்லுகள்லாம் பேத்துருவேன்.
என்ன
இண்டிகேட்டர் வண்டி இண்டிகேட்டர் உடச்சது இல்லாம எவ்வளவு திமிரா பேசுற நீ.
சத்தியமா நான் உடைக்கலையா அத?
அடிச்சு பல்லுகள்லாம் பேத்துருவேன். ஒழுங்கு மரியாதை வண்டி இண்டிகேட்டர் சரி பண்ணி கொடுத்துட்டு போயிடு.
ஆ, நான் உடச்சதான் சீர் பண்ணி கொடுக்கணும்.
சரி, கண்ணை மூடு, கண்ணை மூடு சொல்றேன். கண்ணை மூடு,
ஐயோ, உங்கள்கிட்ட வேற ரோதனையா போச்சு. எதுக்கு கண்ண மூட சொல்ற?
கண்ணை மூடு சொல்றேன்.
ச்சே.
கண்ணை தர, கண்ணை தர, கண்ணை தர.
ஓ, செயினியா?
ஒழுங்கு மரியாதை வண்டி இண்டிகேட்டர், ஒழுங்கு மரியாதை வண்டி இண்டிகேட்டர் சரி பண்ணி கொடுத்துட்டு செயினை வாங்கிக்கோ, போயிட்டு வா.
அட திருட்டு பையா, எப்படி அவுத்த? சத்தியமா நான் உடைக்கலையா? சத்தியமா நான் உன் இண்டிகேட்டர் உடைக்கலையா? என் செயின் ஒழுங்கு மரியாதை குடுத்துறியா, இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவான் உன்னை.
செயின்லாம் தர முடியாது, கிளம்பு கிளம்பு.
ஐயோ, நான் பண்ணாத தப்புக்கு வேற என் செயினை புடிங்கிக்க நான் படுபாவி. அம்மா கேட்டா என்ன பதில் சொல்ல போறனோ கடவுளே. ஐயோ.
பம்பரம் விளாட்றானுங்க, எங்கே தான் விளாடிங்கிறானுங்களோ? ஏன்னா போயிடறானுங்களா, ஏரிக்கு போயிடறாங்களான்னு தெரியலையே இன்னும்.
பசுபதி,
என்னக்கா
இங்க என்னடா பண்ற?
பம்பரம் விளாடலாம் பார்த்தா பசங்களை இன்னும் காணாங்க.
ம்
என்னக்கா சோகமா இருக்கிற?
அன்னைக்கு ஒருத்தன் நம்மள கலாய்ச்சி விட்டான்ல, அவன் யாருன்னு உனக்கு தெரியுமா?
தினமும் நீ எல்லார்ட்டையும் வம்பு தாங்க எழுதுங்கிற, நான் என்னக்கா சொல்லத்து?
அதான்டா அன்னைக்கு ரெண்டு லட்சம் வண்டியை கலாய்ச்சி விட்டோம்ல.
அவனாக்கா எனக்கு தெரியாதுக்கா.
அப்படியாடா, அக்காவுக்கு ஒரு ஹெல்ப் பண்றா தம்பி.
என்னக்கா சொல்லுக்கா?
அவனை பத்தி எனக்கு கொஞ்சம் விசாரிச்சாந்து சொல்லுடா தம்பி, ப்ளீஸ்.
அவனை பற்றி ஏங்க்கா விசாரி சொல்கிறேன்.
காலையில வீட்டு பக்கத்துல ஒரு வண்டி இருந்துச்சுடா. நான் பல்லு விளக்கினே போனேன். வண்டியை பார்த்தேன், கிட்ட போய் பார்த்தா ஐயோ அன்னைக்கு பார்த்த வண்டி மாரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தான். அவன் வந்தான். வந்த உடனே இண்டிகேட்டரை ஒஸ்ட்டுன்னு சொல்லிட்டு என் செயினை பிடிங்கினான் தம்பி. நான் உடைக்கவே இல்லை அம்மா சத்தியமா தெரியுமா. அம்மா வேற கேட்டா நான் என்ன சொல்றதுனே தெரியல. அவங்களுக்கு இன்னும் தெரியாது என் செயின் இல்லைன்றது. நானே ஷால் போட்டு தான் மறைச்சிக்கிறேனே என் கழுத்து தெரியுமா. எனக்கு அந்த செயின் வேணும்டா ப்ளீஸ்டா, எப்படியாவது அவனை பத்தி விசாரிச்சுன்னு சொல்லுடா என்கிட்ட. எனக்கு இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுடா.
இதோ போகிறேங்க்கா. ரிஷிகேஷ் ரிஷிகேஷ் அக்கா.
என்னடா தம்பி?
அவனை பத்தி நான் விசாரிச்சுங்க.
அப்படியா? சொல்லுடா ப்ளீஸ்டா, சொல்லுடா. செயின்டா சொல்லுடா, ஒரு பவுனு சொல்றா ப்ளீஸ்டா.
அக்கா, அவன் வெளியூருக்கா, வே வெளியூர்ல வேலை செய்கிறாங்க.
ம்
நம்ம ஊர் தான் அண்டானு தருவாங்க.
பக்கத்து தெருவாடா?
ஆங்க.
ஓ, இப்போ வெளியூர்ல வேலை செஞ்சுட்டு இங்க வந்திருக்கானா? சொந்த ஊரு இதானா?
ஆமாங்க.
ஓ, நம்ம தெரு பக்கம் தானா? நம்ம ஊர் ஆளா அவரு?
ஆங்க.
அப்படின்னா செயினை வாங்கிடலாம். அவன் எந்த வீடுன்னு கண்டுபிடிச்சி அந்த செயினை வாங்கிடணும், அதுதான் முக்கியம். எப்படி வாங்குறதுன்னு தெரியல, கண்டிப்பா வாங்கிடுறேன். அப்பா கடவுளே, என் செயின் மட்டும் எனக்கு கிடச்சிடணும். அம்மா கண்ணில் செயின் கிடைக்கிற வரைக்கும் நான் மாட்டக்கூடாது கடவுளே. அவனே தந்த என் செயினை எப்படியாவது எனக்கு திருப்பி கொடுத்துடணும் கடவுளே. நீ தான் அதுக்கு துணையாக இருக்கணும். ஐயோ கடவுளே, இவனா? இப்போதான் கடவுள்கிட்ட வேண்டனேன், கடவுளே இட்டாந்து இவனை நிறுத்திட்டானே, எப்படியாவது என் செயினை திருப்பி கொடுத்துட்றா. யோ, நீ எதுக்கு எங்க வந்த?
இங்க எதுக்கு வருவாங்க? சாமி கும்பிட தான் வருவாங்க.
ம் இந்த நக்கல்லாம் எனக்கு வேணாம். ஒழுங்கு மரியாதையா என் செயினை கொடு. அது ஒரு பவுன் செயின், உன் இண்டிகேட்டர் எங்க, என் செயின் எங்க? எங்க அம்மா வர திட்டுறாங்க, குடு ப்ளீஸ்யா.
என்னப்பா ஆளே மாறிட்டு இருக்க?
அதெல்லாம் அப்படிதான்.
அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு லோக்கல் ரேஞ்சில் இருந்து இன்னைக்கு.
அப்பெல்லாம் எங்களை திட்டாதீங்க, நாங்களாம் அதுதான் எங்களுக்கு டீசென்ட்டே தெரியுமா?
ஓ, அதுவே டீசென்ட்னா அப்ப நீ டீசெண்டா பேசுறது எப்படி இருக்கும்?
அது அதெல்லாம் இல்லை, இதுதான் டீசென்ட்.
சரி, சாமி கும்பிட்டீங்களா?
சாமி நான் கும்பிட்டேன், ஃபர்ஸ்ட் என் செயினை கொடு.
சரி வாங்க, சாமி கும்பிட்டு தரேன்.
ஆமா, உன் சொந்த ஊர் எது? சரி சரி, டைம் ஆயிடுச்சு, என் செயினை கொடுங்க, நான் வீட்டுக்கு போகணும். ப்ளீஸ் கொடுங்க.
ம், கொடுக்கலனா என்ன பண்ணுவ?
கொடுங்கலாம் ஒன்றும் பண்ண மாட்டேன், கெஞ்சி கேட்குறேங்க, செயினை கொடுங்க.
அப்போ அப்போ போய்க்கோ.
இல்லைங்க, செயினை கொடுங்க.
சரி சரி, இவ்வளோ தூரம் கெஞ்சுறதுனால உனக்கு செயினை தரேன்.
ரொம்ப thanks. அம்மா உங்கள் இண்டிகேட்டர் எவ்வளோ விலை இருக்கும் சொல்லுங்க, அதை வாங்கி கொடுத்துறேன். ஆனால் அதை நான் உடைக்கலங்க உண்மையாகவே.
ஓகே, நானே பார்த்துக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. சரி ஓகே.
நல்ல மனசியா உனக்கு. செயின் இல்லை.
ஆமாம், ஒன்று கேட்கணும்னு நினச்சேன்.
ம் கேளுங்க.
நீங்கள் யாராச்சும் லவ் பண்ணுறீங்க?
ஏன் அது உங்களுக்கு?
சொல்லுங்கள். நீங்கள் சிங்
எனக்கு இந்த லவ் கிவ்லாம் பிடிக்காதுங்க.
சொல்லுங்கள், நீங்கள் சிங்கிளாக கமிட்டடா சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம்.
அதாங்க எனக்கு இந்த லவ் கிவ்லாம் பிடிக்காது. அதெல்லாம் எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. எது கேட்குறீங்க?
இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கலாமே தான் சொல்லுங்கள்.
அது தெரிஞ்சுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லைங்க.
ஆமாம், இந்த க்ரஷ்ஷு பெஸ்டி அந்த மாதிரி யாராச்சும் இருக்காங்களா?
அந்த இதெல்லாம் எம்முக்கு கிடையாது. அதெல்லாம் அது பக்கத்துல நம்மளாம் போக மாட்டோம். செயின் போட முடியல, ப்ளீஸ் கொஞ்சம் போட்டு விடுங்க. நல்லா டைட்டாக போடுங்க. ஊரில் திருட்டு பயலாம் சுற்றுறான்.
இப்போதாங்க உங்களுக்கு அழகாக இருக்குது கழுத்து.
அதான் நீங்கள் செயின் திருப்பி கொடுத்துட்டீங்களா, அழகாக தான் இருக்கும். உங்களை பற்றி என் தம்பி வந்து என்கிட்ட சொன்னான். உங்களை பற்றி நான் விசாரிச்சுட்டு வர சொன்னேன்.
சரி, நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன்.
ம் ம்
நான் செயினை வாங்கிட்டேன்ல, செயினை எடுத்துகிட்டு எங்கன்னா போயிருந்தேன்னா என்ன பண்ணியிருப்பீங்க?
நான் என்ன பண்ணியிருப்பேன், போலீஸ் ஸ்டேஷனில் தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பேன்.
என்னங்க இப்படி இந்த ரேஞ்சுக்கு போய்?
யார் எவருன்னே தெரியல. என் செயின் எடுத்துன்னு போனால் அப்போ நான் சும்மா விடுவேனா? ஒரு பவுனுங்க. அதே மாதிரி என் தம்பியை விட்டு உங்களை விசாரிச்சுட்டு வர சொன்னேன், நீங்கள் யார் எந்த ஊருன்னு.
ஓஹோ. ம்.
அவனும் வந்து சொன்னான், வெளியூரில் தங்கி படிச்சிங்களாமே, இதான் உங்கள் சொந்த ஊரா?
ஆமாம், இதுதான் எங்கள் சொந்த ஊர்.
செயினை வேற வாங்கின்னு போயிட்டேன். என் தம்பியை விட்டு நான் விசாரிச்சுட்டு வர சொன்னேன், நீ யாரு எந்த ஊருன்னு. அவன் வந்து சொன்னான், நீ இந்த ஊர் தான் வெளியூர்ல வந்து தங்கி படிச்ச அப்படின்னு. அது உண்மையா?
ஆமாம், எனக்கு வந்து சொந்த ஊர் இதுதான்.
ம்
சின்ன வயசுலேருந்தே நான் எல்லாம் வளர்ந்தது எல்லாமே இங்கே தான்.
ம்
அதுக்கப்புறம் நான் படிக்கிறதுக்கு ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நான் வந்து ஹாஸ்டலில் போய் சேர்ந்துட்டேன். அங்கே ஹாஸ்டலில் சேர்ந்துட்டு அங்கேயே செட் ஆயிடுச்சு. ஸோ அங்கேயே படிச்சுட்டு அப்படியே அங்கேயே ஒர்க் பார்த்துட்டு அங்கேயே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. சரி, அது இல்லாமல் ஆஃபீஸ் வேறு ஒரு டென் டேஸ் லீவ் ஆச்சு.
ம்
ஸோ அதனால் அப்படியே கிளம்பி வந்துட்டேன்.
சரிங்க, பேசுனது போதும், டைம் ஆயிடுச்சு. எங்கள் அம்மா திட்டுவாங்க. அதே மாதிரி என் செயினை திருப்பி கொடுத்தது ரொம்ப நன்றி. இவ்வளோ நாள் நான் ஷால் போட்டு என் கழுத்தை மறைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு இதுக்கப்புறம் இது தேவையில்ல.
ஓஹோ.
போயிட்டு வரேங்க.
சரி ஓகே.
என் செயினை மறுபடியும் திருப்பி கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. எங்கள் அம்மா வேற தேடுவாங்க. கோயிலுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் போயிட்டு வரேங்க.
சரி, போயிட்டு வாங்க.
ம் போயிட்டு வரேங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாமே.
ம் இல்லைங்க, அம்மா தேடுவாங்க, போயிட்டு வரேன்.
சரி ஓகே, போயிட்டு வாங்க.
என்ன ரெண்டு லட்சம் வண்டி திடீர்னு இப்படிலாம் பேசுது?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, போயிட்டு வாங்க.
சரிங்க.
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம்.
ஆ ஓகே.
சரி ஓகே, போயிட்டு வாங்க.
என்னய்யா ஹாரன்லாம் பலமா இருக்கு? முத இண்டிகேட்டர் தான் உடச்சேன், இப்போ ஹாரன் வேற கட் பண்ணிடுவேன் பாத்துக்கோ.
அப்படிங்களா? சரி சரி, பார்த்துங்க. உங்கள் செயினை யாருன்னா கட் பண்ணிட போகிறாங்க ஃபஸ்ட்டு, அதை பாருங்க, பார்த்து போங்க.
ரொம்ப தான்.